TAMIL NADU இன் லட்சக்கணக்கான மாணவர்களின் எதிர்காலத்தை இருள் மூடச் செய்கின்ற விதத்தில் நீட் தேர்வின் மூலமாகத்தான் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் சேர்க்கப்படுவார்கள் என்ற ஒரு அநீதியான முடிவை மத்திய அரசு நம் மீது திணித்தது. இதனையே பொறியியல் கல்லூரிகளுக்கும் பின்பற்றப் போகிறோம் என்று கூறுகிறது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற விதத்தில் கல்வி பாடத்திட்டங்கள் அமைக்கப்படுகின்றன. கல்வித்துறையை நெருக்கடி நிலை காலத்தில் மாநில அரசின் பட்டியலிருந்து மத்திய அரசுக்கு கொண்டு போகும்போதே மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த அநீதி தொடங்கிவிட்டது. இப்பொழுது ஏற்கனவே பாடத்திட்டங்களில், பல்கலைக்கழக பாடத்திட்டங்களில் வடநாட்டில் டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் பல பாடத்திட்டங்களில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்துத்துவ சக்திகள் ஊடுருவி வரலாற்று பாடத்தை கல்வி பாடங்களையே காவிமயமாக்க முயற்சித்து வரலாற்றையே திரித்து போடுகின்றன. இனி மத்திய அரசினுடைய கல்வி திட்டத்தின் மூலமாக தேர்வுகளில் தான் இந்தியா பூராவிலும் என்றால் எல்லாவற்றையும் இந்த மாநில உரிமைகள், மாநில தனித்தன்மைகளை நசுக்கி பன்முகத்தன்மையை சிதைத்து இந்துத்துவா என்பது மட்டுமல்ல, ஒரு ஏக சக்கரபதி சக்கராதிபதியை போல இவர்கள் துறைத்தனம் நடத்தலாம் என்று மத்திய சர்க்கார் நினைக்கிறது. இது பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும். சிலர் சொல்லுகிறார்கள், கல்வித்தரத்தை உயர்த்தி கொள்ளுங்களேன், அறிவுரை சொல்லுகிறார்கள் சில மேதாவிகள். அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற முறையில் தான் பாடத்திட்டங்கள் அமைய வேண்டும். வரலாறாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நீர்நிலை ஆதாரங்கள், பூகோளத்தை பற்றிய பாடத்திட்டங்களாக இருக்கட்டும், அந்தந்த மாநிலங்களினுடைய முறைப்படிதான் நடத்தப்பட வேண்டும். இந்த சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் TAMIL NADU இல் குமரி மாவட்டத்தை கேரளத்தோடு சேர்க்க முயன்று கன்னியாகுமரி முதல் காசர்கோடு வரையில் கேரளம் என்று ஒரு காலத்திலே முழக்கமிட்டார்கள். மார்ஷல் நேசமணி போன்ற தலைவர்கள் போராடி பல பேர் ரத்தம் சிந்தி துப்பாக்கி குண்டடிபட்டு செத்து TAMIL NADU டோடு இணைத்தார்கள். அந்த குமரி மாவட்டத்தில் வாழுகிற நாடார்குல பெருமக்களை வேறொரு வார்த்தையை கூறி இழிவுபடுத்தி இவர்கள் கள்ளிறக்கிற வேலையில் ஈடுபட்ட வந்தேரிகள் நாயர்களுக்கு அடிமை சேவகம் செய்தார்கள் என்று ஜானகி நாயர் என்கின்ற பேராசிரியர் எழுதிய புத்தகத்தை சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் சேர்த்தார்கள். அதை எதிர்த்து நாகர்கோவிலிலே போராட்டம் நடத்தி அந்த பாட புத்தகத்தினுடைய அந்த பக்கங்களை தீ வைத்து கொளுத்தினேன் நான். மார்த்தாண்டத்தில் போய் அந்த போராட்டத்தை நடத்தினோம். ஒரு உதாரணத்துக்காக சொல்லுகிறேன், இந்த சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் எப்படிப்பட்ட அநீதியை அவர்கள் திணிக்க முயன்றார்கள் என்பதற்காக.
எனவே ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டை மத்திய சர்க்காரும் நடத்துகிறது. பாவம் TAMIL NADU சர்க்கார் இந்த கண்ணாமூச்சி விளையாட்டில் மத்திய சர்க்கார் வரை போக வேண்டியது, அவங்க திரைய போட வேண்டியது, திரும்ப இங்க வர வேண்டியது. TAMIL NADU சட்டசபையில் ஒரு மசோதா நிறைவேறிச்சுல்ல, ஏகமனதாக ஏழரை கோடி மக்களின் இதய குரல் தானே. மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் கேட்கிறார்கள், ஆணவத்தோடு சொல்கிறார், அந்த மசோதா எங்கே கிடக்கிறது என்று எங்களுக்கு தெரியாது. திமிரு, குப்பத்தொட்டியில தூக்கி போட்டீங்க, அது எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. இப்பொழுது தற்காலிகமாக இரண்டு ஆண்டுகளுக்கு விதிவிலக்கு பெற வேண்டும் என்று அவசர சட்டத்தை நிறைவேற்றி அதற்கு ஒப்புதல் வாங்க வேண்டும் என்று TAMIL NADU அரசு முயற்சிக்கிறது. மத்திய சர்க்காருக்கு தெரிவிக்கிறேன், நீங்கள் TAMIL NADU அரசினுடைய கோரிக்கையை முதலில் ஏற்றுக்கொள்ளுங்கள். தமிழக மாணவர்களினுடைய எதிர்காலத்தோடு எங்களுடைய சமூக நீதியினுடைய அமைப்போடு விளையாடாதீர்கள். கிராமப்புற வாழ்க்கை வரக்கூடிய மாணவர்கள், அடித்தட்டிலிருந்து வர மாணவர்களுடைய எதிர்கால கனவுகள் எல்லாவற்றையும் சிதைத்து விட்டார்கள். இந்த போக்கு ஒரு பக்கம். சுற்றுச்சூழலை காப்பாற்றுவதற்காக கதிராமங்கலத்திலே போராட்டம், நெடுவாசலிலே போராட்டம். நெடுவாசலில் நூத்தி பத்து நாட்களாக போராடுகிறார்கள். இதே நெடுவாசலுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் சென்று இப்படி ஆபத்து வருகிறது என்று முதல் அபாய சங்கை ஒலித்தவன் அடியேன் வைகோ. என்ன தெரியுமா, தேசிய பசுமை தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் நான் வழக்கு போட்டிருக்கிறேன். இந்த வழக்கில் மத்திய சர்க்காரையும் இந்த ஜெம் லேபரேட்டரிஸ் கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் எம்பிக்கு சொந்தமான நிறுவனம், இவ்வளவு போராட்டம் நடந்து மத்திய மந்திரிகள் வந்து நாங்கள் இதெல்லாம் கொண்டு வர மாட்டோம்னு சொல்லி இதற்கு பிறகு மத்திய சர்க்கார் ஒப்பந்தம் போட்டு விட்டது. இருபத்தி ரெண்டு ஒப்பந்தங்கள். அதில் ஜெம் லேபரேட்டரி கொடுத்த ஒப்பந்தத்தில் நெடுவாசலிலும் இந்த பகுதிகளிலும் எண்ணெய் எடுப்பதற்கு மட்டுமல்ல, shale gas, methane gas, hydrocarbon gas எடுப்பதற்கும் மத்திய சர்க்கார் அனுமதி கொடுத்திருக்கிறது. பசுமை தீர்ப்பாயத்திலே நான் வழக்கு தொடுத்திருப்பதனால் மாநில அரசு மத்திய அரசினுடைய தரப்பு வாதம் அங்கே வைக்கப்படவில்லை இன்னும். ஆனால் ஜெம் லேபரேட்டரியும் ரெஸ்பாண்டா சேர்த்திருந்தேன். அவ அவர்கள் தரப்பினுடைய கருத்து பிரமாண வாக்குமூலமாக தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. அதில் என்ன சொல்கிறார் தெரியுமா? மத்திய சர்க்கார் எங்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டது, இந்த இருபத்தி ரெண்டு கிணறுகளிலும் எண்ணெய் கிணறுகளிலும் எதெல்லாம் எடுக்க, சேல் கேஸ் எடுப்போம், மீத்தேன் கேஸ் எடுப்போம், ஹைட்ரோ கார்பன் கேஸ் எடுப்போம், யாரும் தடுக்க முடியாது. கிழக்கிந்திய கம்பெனிக்காரன் உள்ளே நுழைந்து தராசுகளோடு நுழைந்து இந்த நாட்டையே காலனியாக்குவதைப் போல மத்திய சர்க்கார் தமிழ்நாட்டை காலனி பூமியாக கருதுகிறதா?
மத்திய சர்க்கார் ஒப்பந்தம் இவ்வளவுக்கு பிறகு ஒப்பந்தம் போட்டு ஜெம் லேபரேட்டரிக்காரர் அபிடவிட் போட்டான். இனி என்றைக்கு விசாரணை வருகிறதோ அன்றைக்கு நம் தரப்பு வாதத்தை நான் வைப்பேன். ஆனால் அதற்கு முன்பு மக்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், தமிழ்நாட்டை கிள்ளுக்கீரையாக நினைத்துக் கொண்டு மத்திய சர்க்கார் உதைபந்தாக நினைத்துக் கொண்டு விளையாட நினைக்கிறது. மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லுகிறார், நாங்கள் பொருளாதார நலனை கருதி இந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம். யாருடைய பொருளாதார நலனை கருதி? இந்தியாவின் பொருளாதார நலனை கருதி. உத்தரப்பிரதேசத்துக்காரன், பீகார்காரன், மத்திய பிரதேசத்துக்காரன் எல்லோருடைய பொருளாதார நலனை கருதி. அதற்கு பலிகடா தமிழ்நாடா? நீங்கள் நெருப்போடு உரசி பார்க்கிறீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய ராணுவம் எந்திர துப்பாக்கிகளோடு நுழைந்த போது அதை எதிர்த்து மார்பு காட்டி நின்ற மாவீரர்கள் உலவிய பூமி அறுபத்தஞ்சு மொழி போராட்டத்திலே எங்கள் மண்ணை, எங்கள் தாயகத்தை, எங்களுடைய பொன்னான தமிழ்நாட்டை பாலைவனமாக அழிக்கின்ற திட்டத்தோடு மத்திய சர்க்கார் இந்த அநீதியை செய்து கொண்டிருக்கிறது என்பதனால் மக்கள் கவனத்துக்கு கொண்டு செல்வதற்காகவே இங்கே இருக்கக்கூடிய தொலைக்காட்சி ஒளிப்பதிவாளர்கள் முன்னிலையில் இதை நான் குறிப்பிடுகிறேன். நான் நெடுவாசலுக்கும் செல்வேன், கதிராமங்கலத்துக்கும் செல்வேன். தஞ்சை மாநாட்டில் இதற்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கிற விதத்திலே எங்கள் மாநாட்டினுடைய முடிவுகள் இருக்கும் என்பதையும் இன்றைக்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.